தங்கள் ரசனையால் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்றைக்கி இந்த எபிசோடில் நாம் விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் டைரக்டர் அஸ்வின் குமாரோட படைப்பில் ஒரு அனிமேட் படமாக தமிழ்லையும் நம்ம ஊர் திரையரங்குகளில் கடந்த 25ஆம் தேதி ரிலீஸ் ஆன மஹா அவதார் நரசிம்மா படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அன்றைக்கே இந்த படத்தை நான் ரிவ்யூ பண்ண வேண்டியது. பட் நம்ம ஊரில் போதிய திரையரங்குகளே ஸ்க்ரீனிங் பண்ணலை. பண்ணப்பட்டதுலையும் ஒரு சில தியேட்டரில் வந்து சோப் பிரேக் ஆகிடுச்சு. இப்போது இந்த படம் திடீர்னு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி என்ன தான் இருக்குது பார்க்கலாமே அப்படின்னு இன்றைக்கி இந்த படத்துக்கு போயிருந்தோம். பரவாயில்ல, ஓரளவுக்கு ஆவரேஜாக கூட்டமும் இருந்தது, நிறைய புக்கிங்கும் ஆயிருந்தது. ஸோ இப்போது இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இது வந்து கிட்டத்தட்ட 1967 வெளிவந்த பக்த பிரகலாதா படத்தினுடைய சேம் கான்செப்ட் தாங்க. பட் அதே கான்செப்டை இன்றைக்கி இந்த ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி அனிமேஷனில் இவங்க கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நாம் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த 1967 வெளிவந்த பக்த பிரகலாதா படத்தினுடைய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட் இருக்குது. அதாவது அந்த பக்த பிரகலாதன் அந்த கதாபாத்திரத்தில் நடித்த அந்த கேரக்டருக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட் ஒன்று இருக்குது. அதை நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். இப்போது இந்த படத்தோட கதைன்னு எடுத்துக்கிட்டோம்னா, இரண்யகசபு இரண்ய ஆட்சா இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரம்மதேவனை நோக்கி வேண்டி வரம் கேட்குறாங்க. அவங்களுக்கும் அவங்க கேட்கக்கூடிய வரத்தை பிரம்மதேவன் கொடுத்துட்றாரு. இதுக்கப்புறம் அந்த வரத்தை வச்சு மூவுலகையும் ஆளணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வரத்தை வாங்கின கர்வத்தால் மகாவிஷ்ணுங்கிற ஒருத்தன் இல்லையா, இனி நான் தான் எல்லாருக்கும் கடவுள் அப்படின்னு இரண்யகசபு தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டு மக்களை வாட்டி வதைக்கிறாரு. இந்த நிலையில அந்த இரண்யகசபுக்கு ஒரு மகன் பிறக்கிறான். அவன் தான் பக்த பிரகலாதன். அவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு டீப்பான மகாவிஷ்ணுவுடைய ஃபேனாக இருக்காரு. தான் தந்தை செய்யக்கூடிய கொடுமைகள்லேருந்து இந்த உலகத்தை காப்பாற்ற மகாவிஷ்ணுவை நோக்கியே தவம் இருக்கிறாரு. பார்த்துக்குங்க எப்படி இதிகாசம் அப்படின்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த கதையுமே. இது நமக்கு தெரிஞ்சது தான். இப்போது இந்த படத்தினுடைய நிறை மற்றும் குறைகளை பார்த்துடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தினுடைய முதல் நிறையா நான் பார்க்குறது வந்து இந்த படத்தினுடைய டப்பிங் தாங்க. சும்மா சொல்லக்கூடாது, தமிழில் டப்பிங் டீம் பிசுறு தட்டிட்டாங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது டப்பிங்கு. அனிமேஷன் படம் வந்து அந்த அனிமேஷன் ஒரு சில இடத்துல ஜெர்க்காக இருந்தாலும் அந்த டப்பிங் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருந்தது. அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு படத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு பின்னணி இசையை நாம் எதிர்பார்க்கல. Sam CS சும்மா விட்டு மனுஷன் பிசுறு தட்டிட்டார். அதான் அந்த மகாவிஷ்ணு அவதாரமாக அவர் பக்த பிரகலனுக்கு காட்சி அளிக்கிற அந்த இடங்களாகட்டும், அதேமாதிரி சிறைச்சாலையில் வந்து பக்த பிரகலாதனை வந்து அவங்க வந்து கொடுமைப்படுத்தக்கூடிய அந்த விஷயங்களாகட்டும், பெரும்பாலான இடத்துல பின்னணி இசை, அதேமாதிரி ஒரு 2-3 பாட்டு வருதுங்க. 3 பாடல்களாகட்டும் என்னமா அடி பிசுறு உதறிட்டாங்க. இது ஒரு அனிமேஷன் படமாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நம்மை இருக்கையில் இருக்க வைப்பதற்குண்டான முக்கிய முகாந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக Sam CS அவர்களின் பின்னணி இசையை சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குது. நிஜமால நான் வந்து பின்னணி இசை எதிர்பார்க்கவே இல்லைங்க, நல்லா இருந்தது. அதேமாதிரி அனிமேஷனை பொறுத்த மட்டும் இந்த படத்தில் பெரும்பாலான இடத்துல அனிமேஷன், அதாவது இந்திய லெவலுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான படம் அப்படின்னு இது நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது வரைக்கும் எத்தனையோ அனிமேஷன் படம் வந்திருக்கலாம், பட் அதெல்லாத்தையும் தாண்டி இது ஒரு படி மேலே இருந்தது. இந்தியன் ஸ்டாண்டர்டில் ஒரு பெஸ்ட்டான அனிமேஷன் மூவி அப்படின்னு நாம் சொல்லலாம். இப்போது இந்த படத்தினுடைய குறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பொதுவாக இந்த படத்தில் வந்து ரெண்டு கேரக்டர் ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஒன்று நெகட்டிவ் கேரக்டர்ஸ், இன்னொன்று வந்து பாசிட்டிவ் கேரக்டர்ஸ். ஸோ இதில் இந்த பாசிட்டிவ் கேரக்டரை டிசைன் பண்ணப்பட்ட விதமாகட்டும், அந்த அனிமேஷனில் அவங்க கொண்டு வந்த விதமாகட்டும், நிறைய விஷயங்கள் ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி அதுக்கு எகென்ஸ்டாக வில்லனாக வரக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி கேரக்டர்ஸை வந்து இவங்க டிசைன் பண்ண விதமாகட்டும், அதை ஸ்க்ரீன் ப்ரெசென்ட் பண்ண விதமாகட்டும் கொஞ்சம் அரசல் புரசலாக தான் இருந்ததுன்னு நாம் சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு அரக்கன் இரண்ய கசபு அப்படின்னா பார்க்குறதுக்கு ஒரு பயம் வரணும். அந்த மாதிரி இல்லாமல் ஏதோ ஒரு கார்ட்டூன் வில்லன் மாதிரி பெரும்பாலான இடத்துல சித்தரித்து வச்சுருந்தாங்க. அதை கொஞ்சம் மாற்றிருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது என்னுடைய கருத்து. அதையும் தாண்டி படத்தினுடைய ஒரு சில விஷயங்கள், அதாவது பக்த பிரகலாதில் வரக்கூடிய பெரும்பாலான விஷயங்கள் இதில் இல்லை, இதில் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் மாற்றி எடுத்திருக்காங்க. படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆகட்டும் செகண்ட் ஹாஃப் ஆகட்டும் பார்க்கறதுக்கு விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக போனாலுமே அந்த வில்லன் கதாபாத்திரங்களை வந்து இவங்க கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் மோடிஃபைட் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி இந்த படம் வந்து இந்திய லெவலுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான நல்ல அனிமேஷன் படம் தான். ஆனால் ஹாலிவுட் லெவலுக்கு இருக்கா, இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு வால்ட் டிஸ்னி ஆகட்டும், ட்ரீம் ஒர்க் ஆகட்டும், அதே மாதிரி பிக்சார் ஆகட்டும், இவங்களோட அனிமேஷன் படங்களுக்கு நிகராக இது இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு 50% வரலாம், மீதி கண்டிப்பாக இல்லை. பெரும்பாலான இடத்துல ஜர்க்கடிச்சது. இப்போ பிக்சாருடைய நிறைய படங்கள் பார்த்துருப்போம். அதே மாதிரி ட்ரீம் ஒர்க்ஸுடைய கும்ஃபு பாண்டாவாகட்டும், அதே மாதிரி ரேட்டட்டூலின்னு ஒரு படம் வந்தது. அதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம வந்து கண்டிப்பாக இது அனிமேஷன் படம்னு சொல்ல மாட்டோம். அந்தளவுக்கு அந்த ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, அதில் வரக்கூடிய அனிமேட்டட் கேரக்டர் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. பட் இந்த படத்துலயும் பர்ஃபெக்டாக இருக்குது. பட் அது இந்தியன் ஸ்டாண்டர்டுக்குள்ளே தான் இருக்கே தவிர இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு இந்த படம் இல்லைன்னு தான் நாம் சொல்லி ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மஹா அவதார் நரசிம்மா படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக குழந்தைகளோடு குதூகலமாக போய் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் இந்த மஹா அவதார் நரசிம்மா. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் குடும்பத்தோடையும் போய் பாருங்கள். பெரும்பாலான காட்சிகள், பெரும்பாலான விஷயங்கள் நல்லாவே இருந்தது. நமக்கு 3Dயில் ஒரே ஒரு திரையரங்கள் தான் போட்டிருந்தாங்க. பட் நாம 2Dயில் தான் பார்த்தோம். 3Dயில் பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்த பிரகலாதா 1967 வந்து அந்த படத்தை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டான ஃபேக்டர் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது ஒன்றும் இல்லைங்க. அந்த பக்த பிரகலாதா படத்தில் அந்த பக்த பிரகலாதா நடிச்சிருக்கக்கூடிய, அதாவது பக்த பிரகலாதன் அப்படிங்கிறது ஒரு பையன்தான். பட் அந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு பொண்ணை அந்த ப்ரொடியூசர் வந்து ஏதோ ஒரு விழாவுக்கு போகும்போது அந்த இடத்துல ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க. அவர் அந்த கதைக்கு வந்து கரெக்டான அந்த பக்த பிரகலாதனுக்கு ஒரு கேரக்டர் தேடிக்கிட்டு இருந்திருக்காரு. அப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணை பார்த்த பிறகு இந்த கதாபாத்திரம் கரெக்டாக இருக்குமேனு கேட்டப்ப, இது வந்து ஒரு பையன் கதாபாத்திரமாச்சே, எப்படி ஒரு பொண்ணை வச்சு அப்படிங்கும்போது தான் அப்போ தான் ப்ரொடியூசர் சொல்லியிருக்கார், ஒரு பையன் கதாபாத்திரத்தை பையனை வச்சு பண்ணுறத விட ஒரு பொண்ணை வச்சு பண்ணால் அது இன்னும் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பையனாக கெட்டப் சேஞ்ச் பண்ணி அந்த பக்த பிரகலாதனா நடிக்க வச்சு அப்போவே இந்திய முழுக்க ரொம்ப பிரபலமாக ஓடிச்சு இந்த படம். ஸோ இது ஒரு இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் நிறைய டிவியில் அதில் வந்ததில் போல இன்னும் கிட்டத்தட்ட ஓடி ஓடி தேஞ்சு போன சீடியாக இருந்தாலும் இன்றைக்கி அனிமேஷனில் என்னமா ஓடுது அப்படிங்கிற மாதிரி தான் நாம் இந்த படத்தை எடுத்துக்கிட்டாகணும். அந்த பக்த பிரகலாதன் படத்தினுடைய இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட் இதுதான். ஒரு பெண்ணை வந்து ஆண் கதாபாத்திரமாக மாற்றி, இன்றைக்கி வந்து டெக்னாலஜி நிறைய இருக்குது, இது இல்லாத காலகட்டத்தில் அந்த மாதிரி கதாபாத்திரத்தை பெண்ணை வந்து ஆண் கதாபாத்திரமாக சித்தரித்து அந்த பக்த பிரகலாதனா மாற்றி அந்த படத்தை வந்து அன்றைக்கே ஓஹோன்னு ஓட வச்சாங்க. இது ஒரு இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ அதனால் மறக்காமல் இந்த படத்தை ஃப்ரீயாக இருந்தால் ஒன்ஸ் போய் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்து உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்து கான்செப்டாக இருந்தாலுமே இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஓரளவுக்கு நல்லாவே எடுத்திருக்காங்க. ஃப்ரீயாக இருந்தால் போய் பாருங்கள். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இக்காணொலியை கண்டு ரசித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றுமோர் சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.